Agneeshwaran, தேர்தல் களத்தில் அதிமுகவுக்கு ஒரு பெரிய நெருக்கடி, இந்த அரங்கத்தில் அக்னீஸ்வரனுக்கும் ஒரு பெரிய நெருக்கடியா? டஃப் ஃபைட்டாக இருக்குதா களமும் விவாதம்?
அதெல்லாம் நெருக்கடியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. என்ன நெருக்கடி?
எந்த புள்ளியில அக்னீஸ்வரனும் நம்பிக்கையோட இருக்கிறாரு, அதிமுகவும் நம்பிக்கையோட இருக்குது?
அரசியலே நெருக்கடியை தாண்டி தானே சார் வரணும்.
ஐயா கூடுதலாக ஒரு செய்தி அக்னி ஐயா கூட சேர்த்து ஒன்று இருங்க இருங்க அக்னி இருங்க
இல்ல ஆனா இதுக்கு மேல நேரம் கொடுக்க முடியாது சார்.
சரி
சார் சார் இதுதான்
ஐயா.
சரி, ஓகே.
நெருக்கடி. நெறியாளர் சாருக்கு நன்றி. இதுதான் நெருக்கடி.
இல்லை
இவங்க 3 பேரும் பேசுவாங்களாம், நான் இப்பதான் வாயை திறப்பனா, இதுக்கு சேர்த்து போய்
இந்த நெருக்கடி எப்படி அக்னீஸ்வரன் மீண்டு வருவார்?
இல்லை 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 அக்னி ஐயா நல்ல
சொல்லுங்க.
இருங்க,
இந்த நெருக்கடி நான் ஏத்துக்கிற மாட்டேன் சார்.
கேள்விதான், வேற ஒன்றும் இல்லை.
இல்ல அவர் புறக்கணிச்சிட போறாரு.
ஆமா ஆமா,
இல்லை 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 சார் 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 சார்
பேசுங்க
நான் இப்ப என்ன கேட்கிறேன்னா, இப்ப நீங்க சொல்றது எல்லாமே கரெக்டு. திராவிட மாடல் என்று கேட்டாலே அதிருதுப்பா அப்படின்னு தமிழ்நாட்டு முதலமைச்சர் வயிற்றெல்லாம் எரியுதுப்பா அப்படிங்கிறார். கரெக்ட். ஒரு அரசியல் கட்சி உண்மையிலேயே நான் வந்து புறக்கணிக்கிற அளவுக்கு அண்ணன் தனியரசு ரெடியா வந்திருக்காரு.
எதிரிகளுக்கு எரியுது, அவருக்கு எதிரி இல்லை.
பெரும்பாலும் இவர் ஸ்கைப்ல தான் பேசுவார், ஆனா நேர்ல வந்தா சட்டமன்றத்துல மாதிரியே பேசிட்டே இருக்கிறார்.
இல்லை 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 இல்லை
நான் இப்ப
பேசுங்க.
சரி பேசு.
கேட்பது, நீங்க ஒரு அரசியல் கட்சி, அந்த அரசியல் கட்சிக்கு ஒரு சித்தாந்தம், அந்த சித்தாந்தம் தான் திராவிட சித்தாந்தம், அந்த திராவிட சித்தாந்தம் திராவிட மாடல். கரெக்ட், எல்லாமே கரெக்ட். இது எதுக்குன்னா மக்களுக்கு நல்லது செய்வதற்கு. ஒரு செய்தியை சொல்லுறேன், எல்லாத்துலயும் தோல்வி, சித்தாந்தத்தில் தோல்வி, தேர்தலில் நிற்க மாட்டேங்கிறாங்க, எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்க என்று ஒரு முலாம் பூசப்படுகிறது அண்ணா திமுக என்கிற ஒரு பேர் இயக்கத்தில் வச்சு.
அதை எப்படி அவங்க மாற்றுவாங்க, திசை மாற்றுவாங்க?
கரெக்ட். அதுக்கு தான் இங்க விளம்பர மாடல் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. எல்லாமே சரி, எல்லாமே இங்க சித்தாந்த முக்கியமா, அந்த சித்தாந்தத்தின் வழியாக நாட்டு மக்களுக்கு ஏற்படுகிற சீர்திருத்தம் முக்கியமா அப்படின்னு பார்த்தா தமிழ்நாட்டில் ஏறத்தாழ எல்லா கட்சிகளுமே சித்தாந்தத்தை மட்டுமே இறுக பற்றி கொண்டு அதுதான் இன்னைக்கு சமூக வலைதளங்களிலும் தொலைக்காட்சி விவாதங்களிலும் அதை மட்டும்தான் பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் சற்று பின்னோக்கி பார்ப்போம். மனிதனுக்கு வளர்ச்சி என்றாலே கல்வி. அந்த கல்வியை 2019 100க்கு 51 பேர் உயர்நிலை கல்விக்கு போனாங்க.
இல்ல அக்னி, நம்ம டேட்டா ஒரு பக்கம் இல்ல, ஒரே நிமிஷம்.
இல்ல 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 இல்ல, இதை சொன்னாதான் புரியும். இல்ல மொத்தமா சார், இப்ப ஒரு அண்ணன் சொன்னது மாதிரி எல்லாமே சித்தாந்தத்தையே பேசிட்டு இருந்தா, அப்ப சாம்பார் மட்டுமே சாப்பிட்டு இருந்தா கொஞ்சம் ரசத்தையும் ஊத்தி சாப்பிடுங்க, அப்பதான் தெரியும் ரசம் தான் நல்லதும் கூட.
ஒரே ஒரு கேள்விதான், ஒரே ஒரு கேள்வி. இல்ல, அதிமுக மேல வைக்கக்கூடிய பார்வைன்றது ஒண்ணு இருக்கு இல்லையா? தொடர்ச்சியாக 10 தேர்தல்களில் தோக்குறாங்கன்ற ஒரு பார்வை வச்ச, இருங்க இருங்க முடிச்சிடறேன். ரெண்டாவது, 2 தேர்தலை இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறாங்க, ரெண்டாவது கட்டத்துக்கு நோக்கி நகர்ந்துருச்சு. மூணாவது, ஒரு கூட்டணி அமைப்பதற்கான வியூகம் இல்லை அவங்க கிட்டன்றது. இது மூணு முக்கியமான ஃபேக்டர் இல்லையா? இது மூணும் வாக்காளருடைய மனநிலை மாற்றக்கூடிய ஃபேக்டர் இல்லையா? இதுல இருந்து இந்த இடத்து எந்த இடத்துட்ட edappadi palanisamy தான் வேணுன்ற நிலைப்பாட்டை நோக்கி வாக்காளர்கள் நகருவாங்க. அதுக்கு என்ன வியூகம் அமைச்சிருக்குது அதிமுக?
மனநிலை மாறுகிறதா மாறலையா, எடுத்த நடவடிக்கை சரியா தவறா என்பது இப்ப நான் கணிக்க முடியாது. அது மாதிரி கணிக்கக்கூடிய ஆற்றலும் அண்ணன் ரவீந்திரன் துரைசாமியை போல் எனக்கு அந்த ஆற்றலும் இல்லை. ஆனால் தேர்தல் வாக்கு சதவீதத்தை வச்சு வேணா என்னால பேச முடியும். ஆக 2019 51 பேர் போனாங்க. தமிழ்நாட்டில் திராவிட மாடல் அரசாங்கம், சித்தாந்தத்தை மட்டுமே இறுக பற்றி கொண்டிருக்கக்கூடிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து 48 பேர் தான் போறாங்க. கல்வியில குறைஞ்சிட்டீங்களா? மின்சார கட்டணத்தை உயர்த்திட்டீங்களா?
சரி, எந்த தரவு
இப்ப நீங்க கூகுள்ல தட்டி பாருங்க, உடனே தரவுகள்னா நான் வந்து நேரா அங்கதான் போடணும்னு அவசியம் இல்லை. 2021-22 திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு 48% தான், நான் சதவீதத்தை சொல்லுகிறேன். ஆனால் திரு edappadi palanisamy இருக்கிற போது 51.4. இது விட்டுருவான். இது வந்து ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன்.
விட்டுறாதீங்கன்னா ஆதாரத்தை சொல்லுங்க, ஆதாரத்தை சொல்லுங்க.
ரெண்டு, நான் விடல நீங்க, ஆமா நான் விட மாட்டேன், நீங்க எப்படி விட்டுருவீங்க? நான் இப்ப கேட்பது, எல்லா வரியும் உயர்த்திட்டீங்க, ஒரு வரியை கூட இந்த அரசு ஆட்சி பீடத்துக்கு வந்ததிலிருந்து ஒரு வரியை கூட குறைக்கவே இல்லை. நீங்க குறைக்க கூட வேணாம், ஏத்தாமல் இருக்கிற எந்த வரியும் இல்லை. அது வேற. அடுத்து இவங்களுடைய போக்குப்படியே நான் வரேனே, அண்ணன் ரவீந்திரன் துரைசாமி போன்றவர்கள் அது எந்த பார்வையில பார்க்கறாங்கன்னு தெரியல. திராவிட முன்னேற்ற கழகத்துல கொடுக்கறதெல்லாம் சட்டமன்ற நாடாளுமன்ற பதவி, திமுக அதிமுக கொடுக்கறதெல்லாம் வந்து வேட்பாளர். அப்ப 2021 நீங்க தான் சொல்றீங்க, 2019 அதே கூட்டணி, 2021 அதே கூட்டணி. அப்ப 2021 75 பேர் எப்படி ஜெயிச்சாங்க சார்?
ஓபிஎஸ் அண்ணன் இருக்கிறனால, ஓபிஎஸ் அண்ணன் கூட இருந்தார், பாஜக இருந்துச்சு.
இப்ப ஏன் சார் ஓபிஎஸ் அவர்கள் ஜெயிக்க முடியல ஈரோடுல, இதுல ராமநாதபுரத்துல பலாப்பழ சின்னத்துல?
பாஜக
அப்ப தெரியுதா, அதிமுகவோடு சேர்ந்திருந்த போது ஓபிஎஸ் ஆல் ஜெயிச்சோம். ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் அதிமுக விட்டு வெளியேறியதுக்கு பிறகு திரு ஓபிஎஸ் அவர்களே தோற்று விட்டார். ஒத்துக்கிறீங்களா?
அப்போ ஓபிஎஸ் இல்லாம இபிஎஸ் ஆல ஜெயிக்க முடியுமா? இருங்க ஒரு நிமிஷம், ஜெயிக்க முடியுமா?
முடியுமா முடியாதா என்பதை 2024 வாக்கு சதவீதத்தை போனா அங்க வேணாம்ன்றீங்க.
இல்ல எனக்கு யதார்த்தமா கேட்கிறேன். இல்ல இல்ல, ஓபிஎஸ் இல்லாமல் இபிஎஸ் ஆல ஜெயிக்க முடியுமா?
2024 நின்றார்ல, ஒற்றை தலைமையத்தானே நின்றாரு.
இப்ப ஈரோடு கிழக்குல நின்றுக்கலாமே.
அந்த ஓபிஎஸ் கிட்ட தான் டெபாசிட் போனீங்க, அந்த ஓபிஎஸ் கிட்ட தானே.
இல்ல ஈரோடு கிழக்குல நின்றுக்கலாமே அக்னி.
அது உங்களை போன்ற பத்திரிகையாளர்கள் ஐயா எடப்பாடி பழனிசாமியிடம் நேரடியாக கேளுங்கள். அது கட்சியினுடைய முடிவு, அது கட்சியினுடைய முடிவு.
இல்ல எனக்கு அது லாஜிக் புரியல. இல்ல லாஜிக் புரியல எனக்கு. ஆமாமா,
அது வியூகமாகவும் இருக்கலாம், வேறு காரணங்களாக இருக்கலாம், அது எனக்கு தெரியாது.
இல்ல அது எனக்கு இயல்பா, நான் உங்களை அரசியல் விமர்சகராக தான் கேட்கிறேன்.
நான் 100% தமிழ்நாட்டில் திராவிட இயக்கம் இருக்க வேண்டும் என்று நினைப்பவன் நான்.
நான் கேட்கிறேன். இல்ல எனக்கு புரியுது.
ஆனால் தந்தை பெரியாரை பற்றி பேசக்கூடியவர்கள், விமர்சிக்கக்கூடியவர்கள் அவரை போன்று வாழ்ந்துவிட்டு அவரை விமர்சியுங்கள்.
96 வயதிலும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பெரியார் பெயரை சொல்லி திராவிட கட்சிகள் அண்ணா காலத்து அண்ணாவிலிருந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய அண்ணா திமுக திமுக எல்லோரும் பெரியார் பெயரை சொல்லி பணத்தை சம்பாதிக்கிறார்கள், பதவிக்கு
ஆனா
இல்ல அக்னி, எனக்கு இல்ல
வந்தார்கள். வேறு ஒரு நிமிஷம் பொறுங்கண்ணே, ஒரு நிமிஷம் பொறுங்கண்ணே, ஒரு நிமிஷம் பொறுங்கண்ணே.
அக்னீஸ்வரன் சொல்ற மாதிரி உங்க எடப்பாடி சொல்லலையே, உங்க எடப்பாடி சொல்லலையே.
நீங்க போய் உங்க ஆதரவாளர்கிட்ட சொல்லுங்கண்ணே. நான் யாருக்கு சொல்லணுமோ அவங்ககிட்ட தான் சொல்ல முடியும். நீங்க கேட்கிற கேள்வி தான் நான் போய் சொல்ல முடியும். திடீர்னு அண்ணன் நெறியாளராகவும் மாறிடுறாரு. இப்போ என்ன, அதுதான் எனக்கு பிரச்சனையே. நான் நீங்க கேட்கிற கேள்வியெல்லாம் அதெல்லாம் நான் பயமோ அச்சமோ எனக்கு கிடையாது. அண்ணன் பக்கத்துல இருந்துகிட்டு சங்கூதிட்டே இருக்கிறார், அதுதான் எனக்கு ஆபத்து.
ஏன் அதுல பயப்படுறீங்க?
எனக்கு பயம் இல்லை. ஆனால் சார் இதுதான் சார், அது ஓட்டப்பனையை நண்டு விட்டது மாதிரி என்னால் பேச முடியாது சார். நான் ஒரு ஃப்ளோவில் போய்கிட்டு இருப்பேன், திடீர்னு வந்து பிடிச்சி இழுத்து வச்சுக்கோங்க ட்ரெயின்
சரி அக்னி, சரி அக்னி,
இல்ல, சிறந்த மூத்த வழக்கறிஞர்,
250. நான் அதெல்லாம் வேற அண்ணா, என்ன என்ன ஒன்றும் சொல்ல வேணாம், விட்டுருங்க.
இது கருத்துக்குள்ள வந்துடலாம். அக்னி கருத்துக்குள்ள ரொம்ப சுருக்கமா.
இப்ப நான் கேட்பது இவங்க எல்லாருமே சொல்றது போற போக்குல அண்ணன் தனியரசு அவர்கள் ஒரு உண்மையை சொல்லிவிட்டார். உண்மையிலே அவருக்கு வந்து நான் வாழ்த்துறேன். ஏன்னா அவர் பேசுவது வேண்டுமானால் அதிமுகவை அல்லது அதிமுக தலைவர்களை குறைத்து மதிப்பிடலாம்.
இல்ல ஒரே ஒரு கேள்வி இருங்க, ஒரே ஒரு கேள்வி அக்னி. எந்த புள்ளியில ஒரு வலுவான வெற்றியை அமைப்பதற்கான வியூகத்தை அதிமுக உருவாக்கும்?
சார் நீங்க கூட்டணி எல்லாம் இருக்கட்டும் சார், ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க சார். நண்பர் ராஜீவ் இப்பே நோட்ஸ் எடுத்திருப்பாரு, தெளிவா சொல்லுவாரு. தமிழ்நாட்டில் திமுகவும் திமுக கூட்டணியும் ஆட்சி வந்ததற்கு பிறகு ஒரு நன்மையை கேட்டா நாங்க பேருந்துல இலவசமா கொடுக்கிறோம், அரசாங்க காசை கொடுக்கறீங்க சாமி, அதனால் என்ன பயன்? இப்ப நீங்க கலைஞர் அவர்கள் சார், கலைஞர் இறந்துட்டாரு, ஆனால் அவருடைய அருந்ததியர் இடஒதுக்கீடு உச்ச நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது.
இல்லம்மா, இல்ல இன்னைக்கு
ஜெயலலிதா இறந்துட்டாங்க, 69% இன்னைக்கு இருக்கு. edappadi palanisamy அவர்கள் முதலமைச்சரா இல்ல, எதிர்கட்சி தலைவரா இருக்கிறாரு, 7.5 இன்னைக்கு இருக்கு. அதுபோல இந்த 4 ஆண்டு காலத்தில் திமுக திராவிட மாடல் அரசாங்கம் ஒன்றை நாங்கள் சாதித்தோம்.
இல்ல இன்னைக்கு சட்டமன்றத்தில் இல்ல ஒரு நிமிஷம் அக்னி, இன்னைக்கு இல்ல இன்னைக்கு சட்டமன்றத்தில்
விலைவாசி ஏத்த தெரியுது, வரியை ஏத்த தெரியுது, தமிழ்நாட்டு உரிமைகளுக்காக ஒண்ணு செஞ்சீங்கன்னு சொல்லுங்க.
இல்ல ஒன்னே நிமிஷம், நீங்க சொல்ற மாதிரி 7.5 ரிசர்வேஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இபிஎஸ் தோக்குறாரு. அதே சமயத்துல இன்னைக்கு சட்டமன்றத்தில் பேசின முதலமைச்சர் மாணவிகள் என்ன அப்பான்னு கூப்பிடுறாங்கன்ற அளவுக்கு குறுகி பேசுறாரு இல்லையா? ஒரு வாக்கு வங்கி அதிகரிச்சிருக்குல்ல, இதை நம்ம சாதாரணமா மதிப்பிட்டு கடந்து போயிட முடியுமா அக்னி?
அதாவது சார், ஒரு நெறியாளராக நான் இந்த கேள்வியை உங்களிடம் எதிர்பார்க்கவில்லை. 7.5 இந்தியா முழுவதும் யாரும் நடைமுறைப்படுத்தவில்லை. திரு edappadi palanisamy அல்லது அதிமுக வச்சுக்கோங்களேன், நடைமுறைப்படுத்தியது அதிமுக.
குறை சொல்லல,
ஒரு நல்லது செஞ்சாங்க,
குறை சொல்லல,
ஏன் தோத்து போனார்?
அதைத்தான் நானும் சொல்றேன். ஐயா விபி சிங் அவர்கள் 27% மண்டல் கமிஷனை இந்தியா முழுவதும் கொண்டு வந்தார். ஆட்சியை இழந்து விட்டு தான் போனார்.
பேசல.
நல்லது செஞ்சால் மக்களுக்கு பிடிக்காது.
ஒரு சின்ன
ஏன்னா டாஸ்மார்க் உயர்த்துங்க, அதே மாதிரி அண்ணா பல்கலைக்கழகத்துல என்ன வேணாலும் செய்யுங்க, ஆனால் மக்கள் நாங்கள் எங்களை தொடர்ந்து வெற்றி பெற செய்வார்கள் என்றால் நமீபியா என்கிற ஒரு நாட்டை போல தமிழ்நாடு ஆகக்கூடாது என்று நினைப்பதில் நானும் ஒருவன்.